Hello friends, welcome to Sri Tamil channel. லஞ்சுக்கு சாதத்தோடு சாப்பிட ஏதாவது அவசரமாக பண்ணணும், அதே நேரத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷத்துலேயே நாம் செஞ்சிடலாம். குழைவான சாதத்தோட இதுவும் ஏதாவது ஒரு வறுவல் இல்லைன்னா பொரியல் சேர்த்து சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். கேரள ஸ்டைல் தயிர் தாளிச்ச கறி எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கங்க. ரொம்ப புளிக்காத தயிராக எடுத்துக்கங்க. இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து லேசாக ஒரு பீட்டர் இல்லைன்னா கரண்டி வச்சு நல்லா அடித்து விட்டுக்கங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் ஒரு பீட்டர் இல்லைன்னா கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக அடித்து விட்டுக்கங்க. தயிரோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கடைஞ்சி விட்டாச்சு. அவ்வளவுதான், இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. இந்த எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சுக்கங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கங்க. தாளிக்கும் போது வெந்தயம் சேர்த்தா வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து பொடி பொடியாய் நறுக்கிய இஞ்சி 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. பொடி பொடியாய் நறுக்கிய பூண்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் லேசாக வதக்கி விட்டுக்கங்க. நிறம் மாறாமல் லேசாக வதங்கி வந்தால் போதும். அடுத்து இதில் ஒரு 3 பச்சை மிளகாயை நறுக்கி சேர்த்துக்கங்க. சின்ன வெங்காயத்தை மெல்லிசாக இந்த மாதிரி வட்ட வட்டமாக நறுக்கி சேர்த்துக்கங்க. ஒரு 5லேருந்து 6 சின்ன வெங்காயம் சேர்த்தா போதும். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கங்க. வெங்காயம் நல்லா வதங்கி நல்லா நிறம் மாறி செவந்து வரணும். அது வரைக்கும் நாம் இதை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா செவந்து வரும்போது குழம்புல அதோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஒரு பாதி அளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. லேசாக நிறம் மாறவும் ஆரம்பிச்சிடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு 4-5 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நம்ம முதலையே காஞ்ச மிளகாய் கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா வெங்காயம் வதங்கி வரத்துக்குள்ளேயே அதோட நிறம் மாறி கருகி போயிடும். இந்த சமயத்தில் காஞ்ச மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்க்கும்போது காஞ்ச மிளகாய் வெங்காயம் எல்லாமே ஒரே நேரத்தில் நல்லா வதங்கி வந்துடும். மிளகாய் கருகி போகாமல் குழம்புல பார்க்குறதுக்கும் நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே சேர்த்து நல்லா வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கி விட்டுக்காங்க. இந்த அளவுக்கு நிறம் மாறி வந்ததும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இன்னும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள். இது எல்லாம் சேர்க்கறதுக்கு முன்னாடியே அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு குறைச்சி வச்சுடுங்க. மஞ்சள் தூள் மிளகாய் தூள் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முறை எண்ணெயில் லேசாக வதக்கி விட்டுக்கங்க.
ஒரு முறை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு நாம் கரைச்சி வச்ச தயிரை சேர்த்துக்கலாம். பாத்திரம் ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்கும்போது சேர்க்காதீங்க. ஓரளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு சூடு குறைஞ்சதுக்கு அப்புறமா தயிர் சேர்த்துக்காங்க. இதை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு இந்த தயிரை லேசாக சூடு பண்ணிக்கங்க. இது கொதிச்சு வரணும்னு அவசியம் இல்லை, லேசாக சூடு மட்டும் பண்ணால் போதும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு லேசாக சூடு பண்ணதுக்கு அப்புறமா நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான். இது ஆறும்போது இன்னும் கூட கொஞ்சம் கெட்டியாகும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்பட்டால் கடைசியாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்காங்க. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழைவான சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏதாவது கூட வத்தல் துவையல் இல்லைன்னா ஒரு காரசாரமான ஒரு வறுவலோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.